சிறுமையும் எளிமையுமானவர் கர்த்தர் நம்மேல் நினைவாயிருக்கிறார். அவர் நாம நம்மை நினைக்கிறதற்கு நாம் எம்மாத்திரம், நம்மீது நமக்காய் சாய்ந்து, நம்மிடத்திலே சாய்ந்து நம்முடைய கூப்பிடுதலை கேட்டார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம பார்க்க இருக்கின்ற சங்கீதம் ஒரு துதியின் பாடலாக இருக்கின்றது. ஆமா, நாற்பதாவது சங்கீதம் வந்து ஒரு துதியின் பாடலாக இருக்கிறது. நாம எப்போ துதிப்போம்னா, பெரும்பாலான நேரத்திலே கடவுள் நமக்கு செய்த நன்மைகளை எண்ணி எண்ணி துதி செய்வோம். அப்படிதான் பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்தின் முதலாவது வசனத்திலே, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பாருங்க, ஆண்டவர் என்னிடமாய் சாய்ந்து என்னுடைய கூப்பிடுதலை கேட்டாராம். நாம கேட்கறது வேற விஷயம், ஆனா ஆண்டவர் இறங்கி வந்தாதான் ஆண்டவர் சாய்ந்து கேட்க முடியும். உங்களுக்காக எனக்காக ஆண்டவர் இறங்கி வந்து சாய்ந்து நம்முடைய கூப்பிடுதலை கேட்கின்றார். அது மாத்திரமல்ல, இரண்டாவது வசனத்திலே, பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி. சேத்துல இருந்தேன், அங்கிருந்து எழுந்திருக்க முடியாத ஒரு நிலைமை, அங்கிருந்து என்னை தூக்கி கன்மலையின் மீது வைத்தபடியினாலே, என் கால்களை உறுதிப்படுத்தினபடியினாலே நான் அவரை துதிப்பேன். மூன்றாவது வசனம், நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயில் கொடுத்தார், அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். நீங்க பாடுகிற பாடல்கள், அந்த துதியின் பாடல்கள் நிமித்தமாக பலர் கர்த்தரிடத்திலே வருவார்கள் என்று சொல்லப்படுகின்றது. வசனம் நான்குல பார்க்கும்பொழுது, அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைத்திருக்கிற மனுஷன் பாக்கியவான். நான் அங்க போய் ஜோசியம் பார்க்கல, நான் இங்க போய் என் ராசி பலனை பார்க்கல, நான் பேப்பர் வந்ததுமே என் ராசி இன்னைக்கு எப்படி இருக்குன்னு நான் பார்க்கிற கூட்டம் இல்லை, அது எனக்கு ஒரு சாபத்தை வருவிக்கும். நான் கர்த்தரையே நம்பிக்கையாக வைத்திருக்கிற மனுஷனாக இருக்கிறபடியினாலே, மனுஷியாக இருக்கிறபடியினாலே நான் பாக்கியவான், ஆகையாலே துதிப்பேன். ஐந்தாவது வசனத்திலே, என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் நிமித்தம் செய்த உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாயிருக்கிறது, ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்து சொல்ல முடியாது. நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள்.
அதுதான் சொன்னேன் ஆரம்பத்தில், எண்ணி எண்ணி துதி செய்வேன் ஆண்டவரே உம்மை. நீர் எத்தனையோ நன்மைகளை என் வாழ்க்கையிலே செய்திருக்கிறீங்க, செஞ்சிருக்கீங்க, செய்து கொண்டிருக்கிறீங்க, இனிமேலும் செய்ய போறீங்க ஆண்டவரே. எனக்காக என் நிமித்தமாக உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளுக்குமாக நான் நன்றி சொல்லுவேன். இப்படி ஆண்டவரை துதித்து பாடக்கூடிய இந்த சங்கீதத்திலே நீங்க பார்க்கும்போது பதினோராவது வசனத்திலே, கர்த்தாவே நீ உம்முடைய இரக்கங்களை எனக்கு கிடையாமற் போக பண்ணாதேயும், உமது கிருபையும் உமது உண்மையும் எப்போதும் என்னை காக்க கடவது. எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, என் அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்து நான் நிமிர்ந்து பார்க்க கூடாதிருக்கிறது. அவைகள் என் தலைமயிரிலும் அதிகமாய் இருக்கிறது, என் இருதயம் சோர்ந்து போயிற்று என்று சொல்லி பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்கு நம்மாலே கூடாத காரியம், நம்மாலே ஒண்ணுமே செய்ய முடியாது பிரியமானவர்களே. ஆகவே அவருடைய இரக்கம், அவருடைய கிருபை நிமித்தமாக நம்மை சுத்தி இருக்கக்கூடிய, திடீர்னு சுத்தி இருக்கக்கூடிய தீமைகளிலிருந்து ஆண்டவர் விடுவி விடுவிக்கின்றவராயிருக்கிறார். கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், கர்த்தாவே என்னை சகா எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும் என்று பதிமூன்றாவது வசனத்திலே பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இதுல இருக்கக்கூடிய அத்தனை வசனங்களும் ஆண்டவரை துதிக்கின்ற வசனங்கள். நேரம் கிடைக்கும் பொழுது இந்த அதிகாரத்தை படியுங்க. இது இந்த அதிகாரத்தை முடிக்கும் பொழுது பதினேழாவது வசனத்திலே, நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறீர் இருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறீர், நீ என் தேவனே தாமதியாதேயும் என்று சொல்லுகிறார். பாருங்க, சிறுமையும் எளிமையுமானவர் கர்த்தர் நம்மேல் நினைவாயிருக்கிறார். அவர் நாம நம்மை நினைக்கிறதுக்கு நாம் எம்மாத்திரம், நம்மீது நமக்காய் சாய்ந்து, நம்மிடத்திலே சாய்ந்து நம்முடைய கூப்பிடுதலை கேட்டார். உளையான சேற்றிலிருந்து நம்மை எடு ஆண்டவர் தூக்கி எடுத்து கண்மலையின் மீது நிற்க வைத்திருக்கிறார். நம்முடைய கால்களை உறுதிப்படுத்தியிருக்கிறார். அக்கிரமங்கள் திடீரென்று நம்மை நம்மை சுற்றிலும் நமக்கு தீமைகள் சூழ்ந்து கொண்ட போது கர்த்தருடைய இரக்கமும் கிருபையும் மாத்திரமே நமக்கு போதுமாயிருக்கும். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். என்னோடு கூட ஆண்டவரே ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருடைய சூழ்நிலையும் நன்றாய் அறிந்திருக்கிறீர். ஆனால் நீங்க அவங்க பக்கமாய் சாய்ந்து அவங்க ஜெபத்தை கேட்டு அவங்களுக்கு சகாயம் பண்ண தீவிரித்து அவங்க கால்களை ஆண்டவரே நீங்க தூக்கி கண்மலையின் மீது வைத்து ஆண்டவரே அவங்களுக்கு கர்த்தாவின் நடைகளை உறுதிப்படுத்தினபடி நான் நன்றி செலுத்துகிறோம். எண்ணி எண்ணி நாங்கள் குடும்பமாய் துதி செய்கிறோம். கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலமே செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.